ஹாய் ஹலோ திருப்பூர் கோவில் பேருந்து நிலையத்திலிருந்து சிவகாசி செல்லக்கூடிய அரசு பேருந்துகள் புறப்படும் நேரம் இந்த பார்க்க போறோம் பேருந்து நிலையத்தில் வைக்கப்பட்டுள்ள அட்டவணை அடிப்படையில் பதிவிடப்படுகிறது இந்த ஃபிளவர்ட் யூடியூப் சேனலில் பேருந்து நிலையத்திலிருந்து செல்லக்கூடிய பேருந்துகள் புறப்படும் நேரம் பதிவிடப்பட்டு வருகின்றது திருப்பூர் கோயில் வழி பேருந்து நிலையத்திலிருந்து சிவகாசி செல்லக்கூடிய அரசு பேருந்துகள் புறப்படும் நேரம் காலை ஒன்பது பத்து காலை பதினோரு மணி மதியம் பன்னிரெண்டு இருபது மதியம் இரண்டு பதினைந்து மாலை ஐந்து ஐம்பது இரவு ஒன்பது இருபது ஆகிய நேரங்களில் பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன போக்குவரத்து சம்பந்தமான புகார்கள் அல்லது உதவிகளுக்கு போக்குவரத்து உதவி மைய எண் ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஐந்து ஒன்பது ஒன்பது ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என்ற எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள் மேலும் கட்டணமில்லா மூன்று இலக்க எண் ஒன்று நான்கு ஒன்பது